நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி இருந்துக்கிட்டு நான் பண்ணது எல்லாமே தப்புன்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் அது எல்லாமே எனக்கு பெருசு இல்லை. நீங்கள் சொல்லுங்கள் விஜய், உங்களுக்கு என்ன பிடிக்கலையா? நான் அந்த வீட்டை விட்டு போட்டா இனிமேல் நான் அந்த வீட்டுக்கே வர வேணாவா? உங்களுக்கு நான் தேவையில்லையா? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிற ஒரு வார்த்தைக்காக தான் நான் வெயிட் பண்ண இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மல்லி கேட்குறாங்க. ஆனால் நம்ம விஜய் இருந்தோன்னு எங்கள் அக்கா என்ன சொல்கிறாங்களோ அது எல்லாமே நல்லதுக்கு தான் இருக்கும், எங்கள் அக்கா சொல்கிற மாதிரி தான் நான் கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த வார்த்தையில் மல்லி உசுரவே எடுத்துட்டாரு. உடனே மல்லி இருந்து இல்லை நான் போக மாட்டேன், இது என் குடும்பம், என் குடும்பத்தை விட்டு நான் எதுக்காக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உன் கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்லை, வீட்டை விட்டு நீயா போறியா இல்லை உன் கழுத்தை பிடிச்சி தள்ளுட்டான்னு சொல்லிட்டு நம்ம ராஜேஸ்வரி ஆத்திரமா வராங்க. உடனே நம்ம மல்லி இருந்துன்னு முடியாதுன்னு அந்த வீட்டில் தான் இருப்பேன்னு சொல்லிட்டு போய் கீழே உக்காடுறாங்க. அப்படியே உடனே தலைமுடியை பிடிச்சின்னு ஒரு பக்கம் ரஞ்சிதமும் மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரியும் தர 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 தரன்னு வெளியே இழுத்துன்னு போறாங்க. மல்லி கதறாங்க ஒரு பக்கம், ஐயோ என்ன விடுங்க, இந்த வீட்டுல இருந்து என்ன வெளியே அனுப்பாதீங்க, இது என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு கதறாங்க. இது எப்படி உன் வீடு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுறாங்க. மல்லி போய் கீழே விழுந்து அவங்க தலையிலே அடியாயிருது. அந்த நிலைமையை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கண்ணு கலங்குது. இத்தனை நாள் பார்க்குற நமக்கே இவ்வளோ கண் கலங்குனா தான் மனைவியா வந்து வீட்டுக்குள்ள வந்து இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற ஒவ்வொரு பிரச்சனையும் தீர்த்து வச்சு வெண்பாவை லாஸ்ட் வரையும் விஜய் கூட இருக்கிற மாதிரி செஞ்ச நம்ம மல்லிக்கு எந்த ஒரு மதிப்பும் விஜய் தரலைங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் செல்லா காசு நம்ம மல்லி. ஆனால் மல்லியை பொறுத்த வரைக்கும் விஜய் எப்படி நினச்சி வச்சுன்னு இருக்காங்க, கோபுரத்தில் வச்சுன்னு இருக்காங்க. இப்போ கூட தான் அக்கா பேச்சை கேட்டு தான் ஆடின்னு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மல்லி மனசுக்குள்ள ஒரு தாட் இருக்கு. ஆனால் நம்ம விஜய்க்குன்னு சுய அறிவு சுயமூளை எதுவுமே இல்லையா? அவர் சுயமா யோசிக்காம செஞ்சிருப்பாரு, சொல்லுங்க பார்க்கலாம். இதெல்லாம் யோசிச்சு பார்க்க நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்குது. என்னடா விஜய் இந்த அளவுக்கு சுயநலமாக இருக்காரு, இது வரைக்கும் விஜய் இந்த மாதிரி இருந்தது இல்லையே. எல்லா நேரமும் விஜய் எப்போ பார்த்தாலும் நம்ம மல்லிக்கு ஆதரவாக தானே பேசினாரு, ஆனால் இப்போ என்னடா இந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இந்த விஷயத்துல விஜய் கொஞ்சம் திருந்தி இருக்கலாம், இல்லை அவள் திரும்ப வந்து என்னோட வாழ்க்கையை காப்பாற்ற தானே பார்த்தா, அப்படிப்பட்ட அவளை ஏன் நான் அந்த வீட்டை விட்டு துரத்தணும், அவள் இந்த வீட்டில் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம். ஆனால் விஜய் எதுவுமே சொல்லாமல் மனசை நோகடிச்சு மனசை புண்படுத்தி நம்ம மல்லியை வெளியே துரத்தி அடிக்க வச்சது ரொம்பவே ஒரு கேவலமான விஷயம்னு சொல்லிட்டு எனக்கு தோணுதுங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நானும் இதெல்லாம் நொந்து இருக்கேன், என்னடா இந்த அளவுக்கு இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியாம ஒரு பக்கம் குழப்பத்துல குழம்பி போயின்னு இருக்கேன். இந்த சமயத்துல இப்படி பண்ணது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தான் தர்ற மாதிரி இருக்கு. சரி இது போனது போட்டோம், ஆனது ஆகட்டும், அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திங்க் பண்ண இருக்கிற நேரத்துல நம்ம வெண்பா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து மல்லியம்மா மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூச்சல் நாலா செவுத்துலையும் கேட்குதுங்க. ஆனா எந்த சைட்ல இருந்தும் நம்ம மல்லியோட சவுண்டும் வரல, மல்லியோட வாசனையும் வரல. உடனே நம்ம மல்லி இல்லைன்னு சொல்லிட்டு வெண்பாவுக்கு புரிஞ்சிருது. உடனே மல்லியம்மா எங்கே போயிருக்காங்க, கோவிலுக்கு போயிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மல்லியம்மா துணி எதுவுமே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் தேர்ந்து இருக்காங்க. இந்த பாரு, இனிமே மல்லி மல்லின்றது வேலையெல்லாம் வச்சுக்காத, இனிமே உனக்கு அம்மானா அது ரஞ்சித அம்மா மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரொம்பவே கோபமா ஆத்திரமா பேசிடுறாங்க. இதனால மனசு உடைஞ்சு போன நம்ம மல்லி வெண்பா இருந்துன்னு என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க, இதெல்லாம் நான் ஒத்துக்க மாட்டேன், என்னோட அம்மா எப்பவுமே மல்லி தான், ராஜா என்னைக்கு நான் வாய்ப்பே இல்லை, என் மல்லி அம்மா எங்கே போயிட்டாங்க அதை ஃபர்ஸ்ட் சொல்லுங்க, ஃபர்ஸ்ட் அப்பா எங்க அப்பா அப்பான்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. உங்கள் அப்பா இன்னைக்கு வரமாட்டாரு, நாளைக்கு தான் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே மல்லியம்மா இருக்காம நான் இங்கே இருக்க மாட்டேன், நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே பார்க்கணுமே நம்ம ரஞ்சித் வந்து நல்லா கம்பியாக பழுக்கா காய வச்சு எட்டுனா வந்து இங்கே பாரு வீட்டை விட்டு வெளியே போனால் காலில் சுடுக்கி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. உடனே வெண்பா அழுந்துட்டே போய் ரூமை சாத்திட்டு உட்காந்து அழுந்துக்கிட்டே இருக்காங்க. சாப்பிடுவான்னு கூட்டாலும் எனக்கு சாப்பாடும் வேணாம் ஒன்றும் வேணாம், எங்கள் அம்மாவே இல்லை, எனக்கு எதுக்கு சாப்பாடு, எனக்கு சாப்பாடு தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அழுந்துட்டு இருக்காங்க. அதை கேட்கும் போதும் பார்க்கும் போதும் நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது. என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் ரொம்பவே மனசை புண்படுத்துகிற மாதிரியே ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்காங்களே, அந்த அளவுக்கு என்னடா நம்ம வெண்பா மேலே கோவம், மல்லி மேலே வன்மம், ஏன்டா இந்த மாதிரி பண்ணுறாங்க, இவங்களுக்கு கொஞ்சம் கூட தாய்மை பாசன்றது இருக்காதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள தோணுங்க. எனக்குள்ளேயும் தோணுது, என்னங்க பண்ணுறது, நடக்கிறதா நடக்கும். வாழ்க்கைன்னா இந்த மாதிரி நிறைய கேவலமான கேரக்டர் இந்த மாதிரி ஆளுங்களெல்லாம் தாண்டி தான் வந்தாகணும். ஏன்னா இந்த மாதிரி ஆளுங்களால் தாங்க நிறைய குடும்பத்தில் வந்து நல்ல பிரச்சனைகளெல்லாம் கும்மி அடிச்சுட்டு போயிடுறாங்க. பிரச்சனை எதுவுமே அந்த குடும்பத்தில் இல்லைனாலும் இவங்க பிரச்சனையை உருவாக்காங்க. எப்படி பிரச்சனையை உருவாக்கி எப்படி இதை ஒரே அடியாக அந்த வீட்டிலேருந்து துரத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ண மாதிரி துரத்தி அடிச்சிட்டாங்க. நம்ம அன்னபூர்ணி ஒரே அடியாக ஒரே வார்த்தை தான் நம்ம மல்லிகிட்ட சொல்கிறாங்க, நீ எதுக்கும் கவலைப்படாத புள்ள, அந்த வீட்டுக்கு நான் ஃபஸ்ட்டு எப்படி அனுப்பிச்சி வச்சேனோ அதே மாதிரி அந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வைப்பேன், உனக்கும் அந்த வீட்டுக்கும் தான் சம்மந்தம், அவங்க யாரும் உன்னை வெளியே போக சொல்கிறதுக்கு, அவங்கள யாரையும் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவரமாக ரௌத்திரமாக பேசினிருக்காங்க. இதை கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது. சரி, அப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் இருந்தோன்னே வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு திரும்புறாரு. வெண்பா சாப்பிட்டாலா இல்லையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவள் சாப்பிடாம சாத்தின்னு இருக்கா, ஏன் எனக்கு ஒரு ஃபோன் பண்ண முடியாதா, டோரை சாத்தின்னு இருக்கான்னு சொல்கிறீங்க, ஃபோன் பண்ணி எனக்கு இன்ஃபார்ம் பண்ண முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே என்ன சொல்கிறது எது சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் ஒரு பக்கம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம், அவள் எப்போ பார்த்தாலும் இந்த மாதிரி பண்ணுறதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியுமா, நாங்கள் சொல்ல தான் முடியும், உனக்கு ஃபோன் பண்ணால் ரீச் ஆகலடா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னக்கா இவ்வளோ கேர்லெஸ்ஸாக பேசினிருக்கீங்க, இதே மல்லி இருந்தால் அந்த மாதிரி பண்ணிருந்தப்பாலா, மல்லி ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து பண்ணிருப்பா, வெண்பாவுக்கு என்னென்ன தேவை என்னென்ன வேணும் என்னென்ன வேணாம் எல்லாமே அவளுக்கு தெரியும். ஆனால் நீங்கள் வந்து எதுவுமே கேர் பண்ணுற மாதிரி தெரியலையே, ரொம்பவே கேர்லெஸ்ஸாக இருக்கீங்க, உங்களை நம்பி விட்டது நான் தப்பாச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் ரொம்பவே நொந்து போய் பேசுகிறாரு நம்ம விஜய். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.